நெல்லிக்காய், இஞ்சி, அப்புறம் கருவேப்பிலை இதெல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதெல்லாம் என்ன பண்ண போகிறோம் இன்றைக்கி?
அதெல்லாம் ஜூஸ் பண்ண போகிறோம். நெல்லிக்காய் ஜூஸ்.
நெல்லிக்காய் ஜூஸ். ஓகே, நெல்லிக்காய் ஜூஸ் பண்ணுறது ஒன்றும் சிரமம் இல்லை இல்லை? அப்படியே அறுத்து போட்டு மிக்சியில் அடிக்கிறதா?
ஆமாம் ஆமாம், அது ஒன்றும் சிரமம் இல்லை.
ஓகே, சிரமம் இல்லை, ஈஸி தான்.
ஜூஸ் ஸ்டார் இருந்தால்.
ஜூஸ்னால் புளிஞ்சிடுறது தான் அப்படியே.
ஆமாம்
ஓகே, சிம்பிள் தான். இருந்தாலும் நெல்லிக்காய் ஜூஸ்னு சொன்னோன்னா வெறும் நெல்லிக்காய் மட்டும் அடித்து போடுறதில்ல, இந்த மாதிரி கருவேப்பிலை, இஞ்சி இதெல்லாம் போட்டால் இன்னும் உடம்புக்கு நல்லது.
ஆமாம் ம் ஆமாம், அந்த மாதிரி இருக்கும்ல.
அதுக்காக இதை நம்ம காமிக்கிறோம்.
இப்போ கருவேப்பிலை வந்து நல்லது, முடி வளரும்.
முடி முடி வளரும், அதுலேயும் நிறைய சத்து இருக்குது.
குழந்தைங்கள இப்போ கரு இப்போ நம்மளே சாப்பாடில் போட்டோம்னா சாப்பிடுவோமா? கருவேப்பிலையை எடுத்து கீழே போடுவோம்.
ஆமாம், இது மிக்சியில்.
இது வந்து அப்படியே ஜூஸ் ஆயிடுது. அப்படிங்கிற குடிச்சிருவோமா, குடிக்க மாட்டோமா?
ம் ஆனால் இது இனிப்பெல்லாம் இருக்காது, கண்டிப்பாக லைட்டாக உப்பு சேர்த்துக்கணும்.
லைட்டாக உப்பு மட்டும் சேர்த்துக்கிறோம், வேற ஒன்றும் இல்லை. லைட் தேவைன்னா சேர்த்துக்கலாம், வேணான்னா விட்டுறலாம்.
ஆ
ஆனால் நான் உப்பு சேர்த்துக்குவேன் லைட்டாக.
சரி சரி, கொஞ்சம் கசக்கிறது மாதிரி தான் இருக்கும்.
உப்பு நான் பழக்கம். ஆமாம், கொஞ்சம் டேஸ்ட் வந்து தோப்பு மாதிரி இருக்கும், கசக்கிற மாதிரி இருக்காது, தோக்கும் கொஞ்சம்.
ஆ துவக்கும்.
அந்த நெல்லிக்காயோட டேஸ்ட் அப்படி தானே இருக்கும்.
ஆனால் நமக்கு உடம்புல சத்து வேணும், முடியெல்லாம் கொட்டக்கூடாது அப்படின்னு நினச்சா குடிச்சிட்டே ஆகணும்.
ஆமாம், இப்போ குழந்தைங்க எல்லாம் இப்போ இந்த நெல்லிக்காய் எடுத்து கொடுத்தோம்னு வச்சுக்கோங்க, கண்டிப்பாக சாப்பிடாது, கசக்குது ஒரு மாதிரியா இருக்குன்னு.
ம் ம் கண்டிப்பாக. இல்லை, ஜூஸு இப்போ கசக்க தானே போகுது.
அதே இதை ஜூஸ் பண்ணி கொடுத்தோம்னா அது என்ன பண்ணுது, கண்ணை மூடிட்டு கட கட கடன்னு குடிக்குதுங்க ஜூஸ்.
ஆ ஆ
அது அந்த இது மருந்து, இது குடிச்சே ஆகணும் அப்படின்ற மாதிரி சொல்றோம்ல.
ஆஹ
இப்போ குடிக்கிறியா? இப்போ தம்பிலாம் நான் என்ன கேட்பேன்னா, குடிக்கிறியா நான் சங்கு எடுத்து ஊற்றுவாப்பான்னு கேட்பேன்.
ம் ம்
அவன் இல்லை நீ சங்கிலே ஊற்ற நானே குடிச்சிடுறேன் அப்படின்னு சொல்லி அவனே குடிக்க ஆரம்பிச்சிடுறேன்.
ஆமாம்.
அதனாலதான் இந்த மாதிரி செய்யறது. இப்போ நெல்லிக்காய் சாப்பிட மாட்டோம்ல.
ம் நெல்லிக்காய் மட்டும் இப்போ ஜூஸுங்கிறது நெல்லிக்காய் மட்டும் இல்லை, சில இதுக்கு எக்ஸ்ட்ரா கலந்துக்கலாம்.
நாங்களாம் நாங்களாம் சின்ன வயசுல என்ன பண்ணோம் தெரியுமா? சின்ன வயசுல என்ன பண்ணுவோம் தெரியுமா? இதை ஃபுல்லாக கடிச்சு சாப்பிட்ருவோம்.
ம் ஆமாம், ரெண்டு சைடு சாப்பிட்டு நடுவில் இந்த பறக்கும் தட்டு மாதிரி இருக்கும்.
இதை ஃபுல்லாக கடிச்சு சாப்பிட்டு சாப்பிட்டு அப்படியே வாயில
ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் வச்சுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிட்றது.
சாப்பிட்டுட்டு இருப்போம். ஆஹ்
அப்போல்லாம் அப்படி தான் சாப்பிட்றது. அப்போ அதிகமாக சாப்பிடுவோம்.
அந்த மாதிரி தான். உம் இப்ப நெல்லிக்காய் சாப்பிட அது ஒரு இன்ட்ரெஸ்டே வரமாட்டேங்குது.
இப்போ யாருமே நெல்லிக்காய் இப்போ கூறு போட்டு விற்கிறாங்க, அதையே வாங்கி சாப்பிட்லாம். ம் ம் ஒரு கூறு வந்து இருபது ரூபா.
இவ்வளோதான், இருபது ரூபா அது. ஆமா, இப்ப என் பையன் வீட்டுல இருக்கேன், அவன் சாப்பிட மாட்டேன்.
ஓகே
அதனால அவனை கொஞ்சம் நல்லா கொண்டு வரணும்னு நினச்சிக்கிட்டு இப்போ அதிகமாக ஜூஸாக எடுத்துக்கிறது எல்லாமே.
ஓகே ஓகே. இப்போ என்ன பண்ண போகிறோம்னா இது
அவன் சங்குன்னு சொல்லிட்டோம்னா பயந்துருவேன்.
இல்லை இல்லை இது குழந்தைகளுக்காக மட்டும் இல்லை, பெரியவங்களும் சாப்பிட்லாம், எல்லாருக்குமே நல்லது தானே.
பெரியவங்களுக்கு நல்லது. இப்போ ம்
ஓகே, இது வந்து இப்போ எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு அடிக்க போகிறோம்.
ஆமாம், அது இந்த அந்த விதையை எடுத்துடணும்.
இந்த விதையெல்லாம் எடுத்துட்டு
நான் இன்னும் கட் பண்ணலை. கட் பண்ணி இந்த விதையை தனியாக எடுத்துக்கிட்டு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி மிக்சியில் போ அது அதென்ன ஜூஸ் ஸ்டார் வச்சுருந்தாங்கன்னா அதில் அடிச்சுக்க வேண்டியதுதான்.
ம் எடுத்துட்டு ம் ம்
மிக்சியில் மிக்சி இருந்தால் இருக்கவங்க மிக்சிலையும் அடிச்சுக்க வேண்டியதுதான்.
ம்
அடிச்சுட்டு அப்படியே அந்த சாறு மட்டும் வடிகட்டி அப்படியே குடிச்சிட வேண்டியதுதான்.
ஓகே, இது எல்லாத்தையும் சேர்த்து அடிச்சுட்டு பார்ப்போம்.
ஆமாம்,
ஓகே, இதை கட் பண்ணிட்டு பார்ப்போம், அடுத்து அடிப்போம். இப்போ வந்து நெல்லிக்காயை அறுத்து அறுத்து வச்சுருக்கு, சின்ன சின்ன பொடி பொடியாக.
நெல்லிக்காய்
இஞ்சி அறுத்துருக்கு, கருவேப்பிலை ரெடியாக இருக்குது. இதை அப்படியே மிக்சியில் போட்டுற வேண்டியது.
இப்போ ஜூஸ்க்கு உண்டான ஜார் இல்லை, அதனால நார்மல் ஜார்லே இதை போட்டு அடிக்கிறோம். இப்போ என்னென்னா ஜூஸ் அடித்தாச்சு, ஜூஸை அடித்தாச்சு, இது வடிகட்டுறது தான் பாக்கி. ஓகே.
நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி. இது வந்து நம்ம நல்லதுன்னு மட்டும் சொன்னோம்ல, ஆனா எதுக்கு நல்லதுன்னு சொல்லவா?
ம் ம்
சுகர்லாம் கம்மியாகும் இது குடிச்சா.
ஓ, பொறுமையாக ஊற்றுனா அது வராதுல்ல?
வரதே செய்யும். ஆ சரி, அப்படின்னா போறேன்.
Okay, ready. இதில் இனிப்பு சேர்த்தா நல்லாத்தே இருக்கும்.
ஆ சக்கரை போடுமா?
ஆமாம்.
அதுக்கு பேர் ஜூஸ் கிடையாது. என்ன?
சரி சரி. ஆ, கசப்பு டானிக் குடிச்சதே ஆகணும், வேறு வழி இல்லை. முடி வேற கொட்டிடுச்சுல, அதனால குடிச்சதே ஆகணும்.
ம்.
ஓகே.
ஆனா சுகர்லாம் உண்மையிலே இருக்கவங்களுக்கு கம்மி பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா இதை ட்ரை பண்ணுங்க, சுகர் கம்மியாகும்.
ஆனால் குடிக்கிறது ரொம்ப வேகமாக குடிக்கக்கூடாது, மடக்குன்னு குடிச்சிடக்கூடாது. அந்த எச்சில் கலந்து போனாதான் அதோட முழு சத்து கிடைக்கும்னு சொல்கிறாங்க.
அது வேணா கரெக்ட்.
அதனால் சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, எதையுமே கடித்து சாப்பிட்டு அந்த எச்சியோடு போகிறது தான் உடம்புக்கு நல்லது.
ஆமா, எதையுமே ஜூஸா சாப்பிட்றத விட
ஆமாம், கடித்து வாயில் கடித்து சாப்பிட்றது உடம்புக்கு நல்லது.
அந்த மாதிரி சாப்பிட்றது ரொம்ப நல்லது.
ஆப்பிளோ இப்போ எதுவுமே கடிச்சு சாப்பிடணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த எச்சிலோட சரியாக சரி விகிதமாக கலந்து போகும்.
இப்ப உடம்பு சரியில்லாதவங்களுக்கு தெம்பு இல்லைன்னு சொல்லி தானே அடிச்சு கொடுக்குறாங்க ஜூஸ் எல்லாம்.
ம் இது வந்து ஜூஸாக போகிறது வந்து முழு சத்தும் உடம்புல சாராதுங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
ஆனா நம்மளும் அந்த மாதிரி சாப்பிடக்கூடாது.
அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. சரி, நீங்கள் பார்த்துக்கங்க. நம்ம அடுத்து கண்டினியூ பண்ணுவோம். ஒரு டம்ளர் நெல்லிக்காய் ஜூஸ் ரெடி.
பாய்.
ரெண்டு டம்ளரா?
ம்
ரெண்டு டம்ளர். ஓகே, கொஞ்சம் சரிபாதியாக பிரித்து குடிக்க வேண்டியது. கொஞ்சம் கொஞ்சம் குடித்தா போதும்.
நிறைய வேணாம்.
ஆமாம்
இப்ப ஒரு சங்குன்னு சொல்றாங்கல்ல, அந்த சங்குலயே குழந்தைங்களுக்கு ஒரு சங்கு ஊத்துறோமா, நம்ம அதுல மூணு சங்கு குடிச்சோம்னா போதும், அவ்வளவுதான்.
ஆமாம். ம் ம் ஓகே,
அதிகமா குடிக்கணும்லாம் இல்ல. இப்ப இதை வந்து நான் சோஸ் ரெண்டு டம்ளர்ல வச்சிருக்கனே, இதுல வந்து நாங்க நாலு பேர் குடிக்க போறோம். இப்ப
அது ஓகே. இப்போ வந்து காலையில் வெறும் வயிற்றுல குடித்தா எப்படி இருக்கும்?
வெறும் வயிற்றுல குடிச்சா நல்லதுதான்.
அதோட எஃபெக்ட் இன்னும் கொஞ்சம் கூட இருக்கும்ல.
அந்த சுகர் இந்த மாதிரி இருக்குன்னு சொல்றாங்கல்ல, அந்த இப்ப நமக்கு ஒண்ணும் பிரச்சனை இல்லை, நம்ம எந்த டைம் வேணா குடிக்கலாம்.
அதோட எஃபெக்ட் நல்லா இருக்கும். இல்லை இல்லை, அதாவது நான் எதுக்கு சொல்கிறேன்னா, இந்த மாதிரி முடி வளர்றதுக்கோ ஒரு பிரச்சனை உள்ளவங்களுக்கு, எந்த பிரச்சனையும் உள்ளவங்க எப்போ வேணால் குடிக்கலாம்.
அந்த பிரச்சனை உள்ளவங்களுக்கு கண்டிப்பா காலையில தான் குடிக்கணும். எப்படின்னா காலையில எழுந்திரிச்சதும் வெறும் வயிற்றுல பல்லு விளக்குனதுமே இதை குடுக்கணும்.
ஆமாம். ம் ஆமாம்.
அந்த மாதிரி குடிச்சாங்கன்னா கொஞ்சம் நல்லதுதான்.
சரி சரி.
இப்படி வந்து குடிக்கிறது வந்து கொஞ்சம் அதுதான். நம்ம மாதிரியாலும் குடிக்கலாம், பிரச்சனை இல்லாதவங்க.
ம் ம்
பிரச்சனை இருக்கவங்க சுகர்லாம் கண்டிப்பா குறையணும்னா இதை ட்ரை பண்ணி பாருங்க, கண்டிப்பா குறையும்.
சரி சரி. ஓகே ஓகே, ரெடி ஆயிடுச்சு. வாங்க குடிக்கலாம்.
குடிக்கலாமா?
ஓகே.
நல்லா இருக்கு. அந்த இஞ்சி வந்து கொஞ்சம் காரமானது, நெல்லிக்காய் வந்து தோப்பானது, உப்பு வந்து கொஞ்சம் அந்த அந்த ஈக்குவலா பண்ணும்.
ம் ம் இப்போ கருவேப்பிலை என்ன, அது அந்த மேட்டர் சொல்லலையே.
அதே கருவேப்பிலை அது கொஞ்சம் வித்தியாசமான டேஸ்டா இருக்கும். கருவேப்பிலை வந்து கொஞ்சம் மணமா இருக்கும்.
எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் கொடூரமாகத்தே இருக்கும்.
நல்லாதான் இருக்கு, அப்படிலாம் ஒன்றும் சொல்ல முடியாது, நல்லா இருக்கு.
அப்படியே சக்கரை போட்ட மாதிரி இருக்குமே.
சர்க்கரை போடுவோமா? ஆ போடலாமே.
சர்க்கரையெல்லாம் வேணாம், அது உடம்புக்கு கெடுதல். இருந்தாலும் நம்ம வந்து உண்மையை தானே சொல்லணும் மக்களுக்கு.
இப்படிதான் குடிக்கணும், இப்படிதான் குடிப்போம். இப்ப டேஸ்ட் குடிச்ச பின்னாடி என்ன பண்ணுதுன்னா அந்த அந்த சுவை வந்து வேற மாதிரி இருக்கு தொண்டையில.
ம் ம் அதாவது எப்படியா இருந்தாலும் மக்களே, இது வந்து எப்படின்னா கசக்குதோ இனிக்குதோ உடம்புக்கு நல்லதுங்கிற பட்சத்தில் குடிச்சிட்டே ஆகணும்.
ஆமா, குடிச்சுதான் ஆகணும்.
வருண் ஜூஸ் குடிக்கிறாரு.
நல்லா இருக்காடி ஜூஸு?
கொஞ்சம் கசக்கிறது மாதிரி இருந்தாலும் குடிக்கிறாரு. கொஞ்சம் கொஞ்சமாக குடி அப்படின்னு சொன்னேன். பிடிக்கலைன்னு சொன்னார். கொஞ்சம் கொஞ்சமாக குடி அப்படின்ற மாதிரி சொன்னேன். இப்போ வந்து பொம்மை படம் பார்த்துக்கிட்டே கொஞ்சம் கொஞ்சமாக குடிச்சிக்கிட்டு இருக்காரு.
எனக்கு நானும் குடிக்கலாமா?
என்னது குடிக்கலாம், தப்பு இல்லை, குடிங்க.